அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தாழ்வு மையமாக வலிமையடைய போகிறதுங்க. வங்கக்கடலில் புதிய பூதம் உருவாகக்கூடிய நிலையில் காற்றழுத்த தாழ்வு மையம் சென்னையில் இருந்து எவ்வளவு தூரத்தில் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த புயல் பற்றின விரிவான விளக்கத்தையும் இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று பார்த்தீங்க அப்படின்னா தாழ்வு மையமாக வலிமை அடைய இருக்குங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்று இது வலிமை அடையக்கூடிய நிலையில் மழை தீவிர அடைய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதா. இதனால் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் கணிக்கப்பட்டிருக்குங்க. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்கே உருவாகும் அப்படிங்கிற விவரங்களும் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகியிருக்கு. இவை வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னையில் இருந்து சுமார் முன்னூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதனால் இவை புயலாக மாறக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் மற்றும் புதுக்கோட்டை இடங்கள்லையும் கனமழை, இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே மாதிரி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லையும் காரைக்கால் பகுதிகள்லையும் ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் கணிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள்லையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தென் தமிழகத்தில் அநேக இடங்கள்லையும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் மற்றும் பிற பகுதிகள்லையும் பார்த்திங்க அப்படின்னா ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நவம்பர் மாதம் இருபத்து ஏழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யுமா. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தென்காசி, தூத்துக்குடி, புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்கள்லையும் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள்லையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் மற்றும் சில பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் கனமழை பெய்ய அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறதா. அதே மாதிரி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட வாய்ப்பிருக்கிறதாகவும் கனை கனமழை பெய்யவும் வாய்ப்பிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நகரினுடைய பல பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதா. அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒரு டிகிரியில இருந்து முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸையொட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸையொட்டியும் இருக்கக்கூடுமா. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடுமா. அதே போல தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடுமா. தெற்கு கேரள கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடுமா. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னும் அறிவுறுத்தியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல் இந்த மழை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு இரண்டு நாட்களுக்கு இந்த மழை வந்து நீடிக்க வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. தெற்கு வங்கக்கடலினுடைய மைய மத்திய பகுதியில் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு வலுப்பெறக்கூடும் அப்படின்னு வானிலை மையமும் தெரிவித்திருக்காங்க. இது குறித்து வானிலை மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தெற்கு அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக பூமத்திய ரேகை ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இது வந்து மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளைக்கு தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது அதற்கடுத்த இரு நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகருமா. இதன் காரணமாக இன்று கடலோர தமிழகத்தில் சில இடங்கள்லையும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும், நாளைக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும், கடலூர், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வரக்கூடிய இருபத்து ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதா. வரக்கூடிய இருபத்து ஏழாம் தேதி விழுப்புரம், கடலூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று பார்த்தீங்க அப்படின்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து லேசான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.